இடுப்பில் வலி இருக்கும். அதோட சிலருக்கு நிற்காம சென்ட்ரலில் டைல் போன்ல எல்லாம் வலி இருக்கும். சிலருக்கு காக்சிடீனியான்னு கொஞ்சம் கீழே அந்த கடைசியில் வால் மாதிரி ஒரு எலும்பு காக்சிக்ஸ் இருக்கும் இல்லைங்க, அங்கே வலி இருக்கும். இது மட்டும்தான் இடுப்பு வலியோட சிம்டமானு கேட்டால் சிலருக்கு பெட்டெக்ஸ், தொடை, கெண்டைக்கால், காஃப் மசில், கீழே பாதம் வரைக்கும் வலிக்கும். ஒரு சைடே வலிக்கும், ரொம்ப தூரம்லாம் நடக்க முடியாது. கால் விரல்ல மரமரப்பு இருக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு காலுக்கு வரும், அப்புறம் ரொம்ப முத்தி போச்சுன்னா இன்னொரு காலுக்கும் வலி வந்துடும். ஒரு சைடே வீக்காக இருக்கிற மாதிரி இருக்கும். சிலர் காலையில் பெட்டை விட்டு எந்திரிச்சா கொஞ்சம் குனிஞ்சு தான் இப்படி நிமிர்ந்து நடக்கிற அளவுக்கு இங்கே பெயின் இருக்கும். ஸோ இந்த மாதிரியெல்லாம் சிம்டம்ஸ் இருந்தால் என்னென்ன நோயாக இருக்கலாம்னு இப்போ நான் சொல்லிடுறேன். அதுக்குண்டான ட்ரீட்மெண்ட் அண்ட் எக்ஸசைஸும் சொல்லிடுறேன். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். இடுப்பில் இருக்கிற இப்போ நான் சொன்ன சிம்டம் எல்லாம் இடுப்பில் லம்போ சேக்ரல் ஸ்ட்ரெயினாக இருக்கலாம். நீங்கள் ஒரு கம்மி வயசுக்காரங்க, நிறைய பைக் ஓட்டுவீங்க, ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகுறீங்க, சாஃப்டான மெத்தையில் படுக்கிறீங்க, இல்லைன்னா லேப்டாப் அண்டு செல்ஃபோன் எந்நேரம் குனிஞ்சிட்டு பார்த்துட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்கு லம்போ சேக்ரல் ஸ்ட்ரெயினாக இருக்கலாம். அப்படின்னா ஸ்ட்ரெயின் ஆயிடுச்சு, இதுதான் லம்பார், இதுதான் சேக்ரம். ஸோ ஸ்ட்ரெயின் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். அதுக்கே இந்த மாதிரி வலியெல்லாம் வரும். இதெல்லாம் எம்ஆர்ஐயில் தெரியாது, கிளினிக்கலாக தான் டயக்னோஸ் பண்ணணும். இல்லை ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகுறீங்கனாலும் வலி வரும். லம்பார் ஸ்பாண்டிலோசிஸ் ஆர் லம்பார் ஸ்பாண்டிலைட்டிஸாக இருக்கலாம். அப்படின்னா எலும்பு தேய்மானமாக இருக்கலாம். இது மோஸ்ட்லி 34 வயசுக்கு மேலே வருது. இப்போல்லாம் 25 வயசுக்கு மேலேயே வர ஆரம்பிச்சிச்சு. இதை தவிர டிஸ்க் பல்ஜ், ஜவ்வு வீங்கி இருக்கலாம். அந்த ஸ்பைனல் கார்டுக்கு இடையில இருக்கிற ஜவ்வு L5 S1 L4 L5ல L3 L4 இதுக்கு இடையிலேயே இருக்கலாம் ரேரா. அப்புறம் ஜவ்வு தொத்திட்டு இருக்கலாம், அது டிஸ்க் புரோட்ரூசன். அப்புறம் ஜவ்வு விலகி இருக்கலாம், டிஸ்க் புரலாப்ஸ். அப்புறம் நரம்பு அழுத்திட்டு இருக்கலாம், சயாட்டிக்கா. சயாட்டிக்கானா என்னன்னா இடுப்புல இருந்து ஆரம்பிச்சு சயாட்டிக் நர்வுங்கிற நரம்பு பெட்டெக்ஸ் தொட வழியாக வந்து இந்த இடத்துல லேட்ரல் சைடு, முழங்காலில் வெளி side anterior tibial nerve, lateral peroneal நர்வ்னு ரெண்டாக பிரிஞ்சு பாதத்தில் வந்து பிளான்டார் நர்வ்ஸ்னு அஞ்சா பிரியுது. அதுதான் லோவர் லிம்ப், இடுப்பு கீழே எல்லா இடத்துக்கும் சப்ளை பண்ணுது. நம்ம யூரின் மோஷன் போகிற இடம், பெல்விக் ஃப்ளோரு, இந்த இடம் பியூபிஸ், அப்புறம் லோவர் அப்டாமன், தைஸில் வந்து தொடையில் குவாட்ரிசெப்ஸ், ஹாம்ஸ்ட்ரிங், காஃபு, பாதம் வரைக்கும் அது கம்ப்ரஸ் ஆகி ரத்த ஓட்டம் சரியில்லாமல் அந்த மாதிரி வலி வரலாம். இல்லை சில கரண்ட் ஷாக் அடித்த மாதிரி இருக்கலாம், மரமரப்பு வரலாம். இந்த மாதிரி படி ஏற முடியாது, குனிஞ்சு வேலை செய்ய முடியாது, வெயிட் தூக்க முடியாது, பெரிய தொந்தரவாக இருக்கும். ஆனால் இது எக்ஸசைஸில் மட்டும்தான் உலகத்தில் சரியாகும், வேற எந்த ட்ரீட்மெண்ட்லேயும் சரியாகாது. உங்களுக்கு புரியிற மாதிரி சொல்லணும்னா, எனக்கு ஒரு காய்ச்சல் வந்தால் நான் எம்டி டாக்டர்கிட்ட போய் மெடிசன் வாங்கி சாப்பிடுவேன். எம்டி டாக்டருக்கு இது மாதிரி இடுப்பு வலிச்சா நேராக என்கிட்ட வந்து எக்ஸசைஸ் பண்ணி சரி ஆவார். எங்கள் ரெண்டு பேத்துக்கும் பல்லில் ஒரு பிரச்சனைனா பல் டாக்டர்கிட்ட போய் பார்ப்போம், கண்ணில் ஒரு பிரச்சனைனா கண் டாக்டர் பார்ப்போம். இப்படி தனித்தனியாக இருக்கிறப்போ இடுப்பு வலிக்கு போய் நீங்கள் மாத்திரை சாப்பிட்றது, ஊசி போடுறது, ஆப்ரேஷன் பண்ணுறது அவ்வளோக்கா நல்லதே கிடையாது. இடுப்பு வலிக்கு எக்ஸசைஸ் தான் உலகத்தில் தீர்வு அப்படின்னு சொல்லிட்டு உடனே ஜிம்முக்கு போய் எக்ஸசைஸ் பண்ணுறது, யோகா பண்ணுறது, இதெல்லாம் உங்களை ஹாஸ்பிட்டலில் அட்மிஷன் பண்ணிடும். ஏன்னா எக்ஸசைஸ்னால் பொதுவாக எல்லாம் எக்ஸசைஸ் தான், உணவுனா பொதுவாக உணவு தான். ஆனால் எதுக்கு எந்த உணவுன்னு இருக்குது இல்லைங்க.
எக்ஸசைஸ்னால் எதுக்கு எந்த எக்ஸசைஸ்னு இருக்குதுல்ல. ஜிம்முக்கு போய் செய்கிற எக்ஸசைஸோ நீங்கள் வாக்கிங் போகிறதோ இந்த நோயை அதிகப்படுத்தி விட்ரும். இதுக்குன்னு இருக்கிற எக்ஸசைஸை பர்ஃபெக்டாக ஃபிசியோதெரபிஸ்ட் கேர்ஃபுல்லாக வாட்ச் பண்ணி சொல்லித்தரணும். அதை இன்னைக்கு நான் உதாரணத்துக்கு சொல்லித்தரேன். இப்போ நான் 3 நாள் எக்ஸசைஸ் தான் சொல்ல முடியும் இந்த குறுகிய நேரத்தில். ஆக்சுவல் ட்ரீட்மெண்ட் வந்து ஒரு நாளைக்கு 1 மணி நேரம், 10 நாளைக்கு 10 மணி நேரம் உங்களுக்கு எக்ஸசைஸ் சொல்லித்தரணும் ஆன்லைனில். உலகத்தில் எங்கிருந்தாலும் எனக்கு கால் பண்ணி கன்சல்ட் பண்ணி, இது மாதிரி ஒரு டீம் ஆஃப் ஃபிசியோதெரபிஸ்ட் இருக்காங்க. 30 ஃபிசியோதெரபிஸ்ட் ஒர்க் பண்ணுறாங்க. 24 ஹவர்ஸும் நடக்குது. எந்நேரம் வேணாலும் நீங்கள் அந்த எக்ஸசைஸ் எல்லாம் டெய்லி 1 ஹவர் பண்ணி சரியாயிக்கலாம். அப்படி இருக்கிறப்போ இப்போ வீடியோ 5 மினிட்ஸ் 7 மினிட்ஸ் தான் போடுறேன். அதனால உதாரணத்துக்கு ஒரு 3 நாள் எக்ஸசைஸ் சொல்லித்தரேன். இதுவே மொத்த ட்ரீட்மெண்ட், இதுலேயே க்யூர் ஆயிரும்னு நான் கிளைம் பண்ண விரும்பல. இது ஒரு உதாரணத்துக்கு தான். அப்புறம் மொத்தமாக எக்ஸசைஸ் தெரிஞ்சு டோட்டலாக க்யூர் ஆகிக்கோங்க. இப்போ நான் எக்ஸசைஸ் சொல்லித்தரேன். இப்படி படுத்துக்கிட்டு ஷோல்டர் அளவுக்கு காலை அகலமாக வச்சுக்கிட்டு first exercise static quadriceps exercise. வலது முழங்காலுக்கு அடியில் துண்டை மடக்கி வச்சு 1 கீழே அமுத்தணும் 10ன்ற வரைக்கும். 1 2 3 4 5 6 7 8 9 10. அப்புறம் relax. 1 2 3 4 5 6 7 8 9 10. 2 1 2 3 4 5 6 7 8 9 10. 2 1 2 3 4 5 6 7 8 9 10. 3 1 2 3 4 5 6 7 8 9 10. 3 1 2 3 4 5 6 7 8 9 10. ஒவ்வொரு தடவையும் அமுத்துறப்போ மற்ற கால் பாதம் இங்கே எல்லாம் ரிலாக்ஸாக இருக்கணும். முழங்கால் மட்டும்தான் அமுத்தணும். குவாட்ரிசெப்ஸ் மட்டும்தான் வேலை செய்யணும். ரிலீஸ் பண்ணுறப்போ இப்படி தூக்கிடக்கூடாது. வலது காலை நோட் பண்ணுங்க, இப்படி தூக்குறது கிடையாது. ரிலீஸ்னால் ஜஸ்ட்டு சும்மா விடுறது, ரிலாக்ஸ், அப்புறம் அமுத்துறது. இது மாதிரி 7 தடவை இந்த காலுக்கும் 7 தடவை லெஃப்ட்டுக்கும் செய்யணும். ஒரு தடவை செஞ்சு காட்டுறேன். 1 1 2 3 4 5 6 7 8 9 10. 1 1 2 3 4 5 6 7 8 9 10. ஸோ இந்த மாதிரி எக்ஸசைஸ் எல்லாம் பண்ணி, இதை தவிர நிறைய எக்ஸசைஸ் இருக்குது. அதில் இன்னொரு முக்கியமான பிரிட்ஜிங் எக்ஸசைஸ் சொல்லி கொடுத்துடல. வலது காலை மடக்கி இடது காலை மடக்கி ஷோல்டர் அளவுக்கு அகலமாக வச்சுக்கிட்டு இடுப்பை மேலே தூக்கி 1 2 3 4 5 6 7 8 9 10, கீழே போட்டு 1 2 3 4 5 6 7 8 9 10. இது மாதிரி 2 10 கவுண்ட்ஸ், கீழே போட்டு 10 கவுண்ட்ஸ். இந்த எக்ஸசைஸ் வந்து பிரிட்ஜிங் எக்ஸசைஸ். இது பெல்விக் ஃப்ளோர் மசில்ஸை ஸ்ட்ரென்த் பண்ணுறதுனால பீரியட்ஸ்னால வர்ற பெயினுக்கும் யூஸாக இருக்கும், இர்ரெகுலர் பீரியட்ஸ்க்கும் யூஸாக இருக்கும். அப்புறம் இந்த குழந்தை பிறப்பு இதுல எல்லாம் கஷ்டம் இருக்கிறவங்களுக்கும் இந்த மசில் எல்லாம் ஸ்ட்ரென்த் ஆகி ரீப்ரொடக்ஷன் அதுக்கெல்லாம் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். உங்களோட ஃபேமிலி ஆக்டிவிட்டிக்கெல்லாம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி மேலே தூக்கி 10ன்ற வரைக்கும், கீழே போட்டு 10ன்ற வரைக்கும் இந்த மாதிரி ஒரு 7 தடவை செய்யணும். இப்போ நாலாவது தடவை 1 2 3 4 5 6 7 8 9 10. 1 2 3 4 5 6 7 8 9 10. இந்த எக்ஸசைஸ் ஆல்சோ இப்போ ஏஜ் ஆனவங்களுக்கு இருமுனாலோ தும்முனாலோ யூரின் போயிடுறது, அவங்களையும் அறியாமல் ரெஸ்ட் ரூம் போகிறதுக்கு முன்னாடி யூரின் போயிடுறது, இதெல்லாம் பெல்விக் ஃப்ளோர் மசில்ஸ் வீக்னால தான் நடக்குது. இதுக்கு இன்னும் கீகல் எக்ஸசைஸ் நிறையா இருக்குது. பட் இந்த பிரிட்ஜிங் எக்ஸசைஸ் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி நிறைய எக்ஸசைஸ் இருந்த போதிலும் இப்போ உதாரணத்துக்கு தான் ஒன்று சொல்லியிருக்கேன். இந்த மாதிரிலாம் எக்ஸசைஸ் பண்ணி பேக் பெயினை இல்லை வந்து urinary incontinence, bladder incontinence, bowel incontinence எல்லாம் சரி பண்ணிக்கலாம். அப்புறம் இர்ரெகுலர் பீரியட்ஸ், அப்புறம் பீரியட்ஸ் அப்போ கிராம்ப்ஸ் வலி வர்றதையெல்லாம் க்யூர் பண்ணிக்கலாம். ஈவன் வேரிகோஸ் வெயின், லோவர் லிம்பில் ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ், நீ முட்டி தேய்மானம், குதிங்கால் வலி, பிளான்டர் ஃபேசிட்டிஸ், கால்கேனியஸ் ஸ்பர், காலையில் எந்திரிச்சா ஊன முடியல, ரொம்ப நேரம் உட்காந்து எந்திரிச்சா ஊன முடியல, அந்த மாதிரி ட்ரபுள் எல்லாம் சரி பண்ணலாம். பெரிஃபரல் நியூரோபதின்ட்டு காலுக்கு வந்து ரத்த ஓட்டம் சரியில்லாமல் இருக்கிறதையெல்லாம் சரி பண்ணலாம். அவ்வளவுக்கு நிறைய எக்ஸசைஸ், 100 எக்ஸசைஸ் இருந்த போதிலும் இங்கே ஒரு 5% தான் சொல்லித்தர முடியுது. மிச்சத்தை எல்லாம் ஃபோன் பண்ணி கேட்டுக்கிட்டு நீங்கள் அந்த கிளாஸ் அட்டன் பண்ணி நல்லாவணும். நீங்கள் இந்த மாதிரி நோயற்ற வாழ்வு வாழணும்னா அன்பாகவும் மகிழ்ச்சியாகவும் தான் இருக்கணும். வெறுப்பு காட்டுறதோ இல்லை ஹேட்டட்னஸோ உங்களுக்கு எந்த விதத்துலையும் ஹெல்ப் பண்ணாது. அதனால stress, depression, anxiety, negative thinking இந்த மாதிரிலாம் வரும். ஸோ அதனால் நீங்கள் ஃப்ரெண்ட்லியாக, அன்பாக, மகிழ்ச்சியாக இருக்க பாருங்கள். டெய்லி 3லேருந்து 7 வகையான ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் எடுத்துக்கோங்க. 2-3 லிட்டர் தண்ணி குடிங்க. நைட்டு 9-10 மணிக்கு படுத்துட்டு காலையில் 6-7 மணிக்கு எந்திரிக்கிறத வழக்கமாக வச்சுக்கோங்க. லைஃப்பை கூலாக நிதானமாக கொண்டு போங்க. பேஷன்ஸ், எதுனாலும் கடவுள் மேலே பாரத்தை போடுங்க. சாமி கும்பிட்டுக்கிட்டு நேர்மையாக, நீதியாக, ரொம்ப ஸ்ட்ரெயிட் ஃபார்வேர்டாக ஒரு நல்லதை ஆதரிக்கிறதாகவும் கெட்டதை எதிர்க்கிறவங்களாகவும் வாழுங்க. இந்த அன்புங்கிறதையே உங்களோட பர்சனல் கொள்கையாகவும், குடும்பத்துக்கான கொள்கையாகவும், சமுதாயத்துக்கான கொள்கையாகவும், அரசியலுக்கான கொள்கையாகவும் வச்சுக்கோங்க. அன்பு தான் அரசியல். அன்பான சமுதாயம் தான் நல்லது. உலகத்தை ஒரு நாடாக பாருங்க. உலகத்தை ஒரு நாடு ஆக்கலாம். நம்மெல்லாம் ஒரே மனிதராக ரொம்ப அன்பாக வாழலாம். அதுக்கும் இடுப்பு வலிக்கும் சம்மந்தம் இருக்கானா? டோட்டலி சம்மந்தம் இருக்குது. அன்பு இல்லைன்னா 1008 நோய் வரும், ஹார்மோன் இம்பேலன்ஸ் வரும். ஸோ அன்பாக இருங்க, மகிழ்ச்சியாக இருங்க. இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வேணா என்னை ஃபாலோ பண்ணுங்க. ஃபிசியோதெரப்பி கன்சல்டேஷன் வேணா கால் பண்ணுங்க. ஃபிசியோதெரபிஸ்ட் நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வேணா கால் பண்ணுங்க. நான் பிரகாஷ், ஃபிசியோதெரபிஸ்ட்.